வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமே பஞ்ச பூதங்களும் நவ கிரகங்களும் உங்களை நல்லா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்தை வேண்டி நான் இந்த பதிவை ஸ்டார்ட் பண்றேன். நிறைய பேர் போன் பண்ணி மாத பலன்களே கொஞ்சம் போடுங்க, பிளான் பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்காகவே இப்போ நாம ஜூலை மாதத்துடைய பலன்கள் என்ன, எந்த விஷயம் நல்லா இருக்கும், எந்த விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, ஜாக்கிரதையா இருக்கணும், எது நடக்கும் எது நடக்காது, பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி நம்ம விரிவா பார்ப்போம். பாத்தீங்கன்னா இப்பதான் 2025 ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு, அதுக்குள்ளேயே ஜூலை மாசம் வந்துடுச்சு. வருடத்தின் முதல் பாதியில பலருக்கு வாழ்க்கையில இன்னல்களும் துயரங்களும் துன்பங்களும் நிறைந்ததாக இருந்துச்சு. இதனால இனி வரும் 6 மாதங்களாவது தங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சி ஒளி வீசுமா என்று நிறைய ராசிக்காரர்கள் எண்ணி காத்து கொண்டிருக்கீங்க. சில ராசிகளுக்கு வரும் ஜூலை மாதம் அற்புதமான யோகம் நிறைந்த மாதமா இருக்க போது. அப்படி அதிர்ஷ்டத்தை எதிர்கொள்ள போகும் ராசியில உங்களுடைய ராசி இருக்கா? வாங்க பார்த்துடலாம். இந்த ஜூலை மாத ராசி பலன்களை பொறுத்த வரைக்கும் ராசியான ராசி, அதிர்ஷ்டமான ராசி எதுனா அது இந்த சிம்ம ராசி தான். காரணம், மகம் நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், பூரம் நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், உத்திரம் நட்சத்திரத்தின் 1ஆம் பாதம் ஆகிய 9 பாதங்களும் 3 நட்சத்திரங்களும் இந்த மாசத்துல சூரியன், குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் என்று அதிமுக்கியமான கிரகங்கள் பணம் விஷயமா இருந்தாலும் சரி, வேலை விஷயமா இருந்தாலும் சரி, திருமணம், குழந்தை, லிவிங் ரிலேஷன்ஷிப், காதல், படிப்பு, பணப்புழக்கம் அதிகரிக்கிறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையுமே செஞ்சு கொடுக்கும் அனைத்து கிரகங்களும் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. கேந்திரம் செம ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த காலகட்டத்துல தனக்காரகன், பணக்காரகன், புத்திரகாரகன், பாக்கியகாரகன் குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து 11வது இடத்துல இருக்காரு. குருவை பொறுத்த வரைக்கும் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள இருக்கிறார் அப்படின்னாக்கா அந்த இடங்கள் எல்லாமே சுபத்துவப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட குரு பகவான் அட்டகாசமா அமர்ந்து உங்களுக்கு தேவையான சகல பாக்கியத்தையும் அள்ளி கொடுக்க போறாரு. என்னெல்லாம் கொடுக்க போறாரு? முதல்ல பணம், பொருளாதாரம், நிதி நிலைமைய சூப்பரா முன்னேற்றி விடுவாரு. அதற்கேற்ற வேலை, அதற்கேற்ற வருமானம், இன்கிரிமெண்ட், ப்ரொமோஷனு, ப்ராஜெக்ட் புதுசா பிடிக்கிறது, உங்களுடைய டார்கெட்டை நீங்க அட்டகாசமா முடிக்கிறது, உயர் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் வாங்குறது, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே குரு பகவான் பிடிச்சி இழுத்து கொடுத்துருவாரு. புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு நல்ல பேக்கேஜ்ல வேலை கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, சரி ஓகே ஏதோ ஓரளவுக்கு இன்கிரிமெண்ட் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைச்சாலும் சரி, எப்படியோ உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய பேர் படிச்சு முடிச்சுட்டு 2-3 வருஷமாவே நல்ல வேலை இல்ல, நானும் வேலை தேடிட்டே இருக்கிறேன், கிடைக்கவே மாட்டேங்குது, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாசம் குருவுடைய லைம் லைட் உங்க மேலேயே விழுது அப்படின்னு சொல்லலாம்.
அதனால வேலை கட்டாயமா கிடைக்கும், கிடைச்சே தீரும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. முடிஞ்ச வரைக்கும் ஆஃப்லைன் ஆன்லைன் ரெஃபரன்ஸ் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க. கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட மாற்றம் இந்த பணம் விஷயத்திலையும் வேலை விஷயத்திலையும் நடந்தே தீருங்க. ஓகே, நம்ம குரு பகவானை பத்தி பார்த்தோம். 10வது இடத்துல சுக்கிர பகவான் மாளவியா யோகத்தோட அட்டகாசமான அற்புதமான பாசிட்டிவ் எனர்ஜியை உங்க மேல தெளிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த வேலை, ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட், பெயர், புகழ், பட்டம், பதவி, அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு, உயர் அதிகாரிகளிடம் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுறது, கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணாம போறது, உங்களை மதிக்காத உங்க வீட்டுல இருந்த உடன் பிறந்தவர்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகளா இருந்தாலும் சரி, உங்களுடைய தாய் தந்தையரா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்துல உங்களுடைய மாற்றத்தால அவங்கள உங்களை புரிஞ்சுப்பாங்க, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவானும் குரு பகவானும் ஒரே வீட்டுல இருக்காங்க. இதுவே உங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். நீங்க உங்களுடன் வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய கம்பெனிக்கா இருந்தாலும் சரி, நீங்க கொடுக்கிற ஐடியாஸ், அந்த ஆலோசனைகள் நல்ல பலனை கொடுக்கும். உங்களுடைய பங்களிப்பு உண்மையிலேயே சொல்ல போனாக்கா ரொம்ப வேல்யூவா இருக்கும். அவங்களே உங்களுடைய மதிப்பை புரிஞ்சுப்பாங்க. அது உங்களுடைய வேலை விஷயத்துல நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் நீங்க ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கீங்க, அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த மாசம் முழுவதும் அதை பத்தி யோசிக்காம இருக்கிறதே ரொம்ப நல்லது. பிசினஸ் செய்ய போறீங்க, ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னாக்கா இது சாதகமான மாசம் தான். ஏன்னா சுக்கிரன் சூப்பரா இருக்காரு, குரு நல்லா இருக்காரு, புதன் பகவானும் அட்டகாசமா இருக்காரு, சூரிய பகவானும் அட்டகாசமா இருக்காரு. ஒன்னே ஒண்ணு உங்களுக்கு அஷ்டம சனி பகவான் நடக்கிறாரு. அதனால ஏகப்பட்ட குழப்பங்கள் உங்களுக்குள்ள இருக்கலாம். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இங்க கடன் வாங்கலாமா, அங்க கடன் வாங்கலாமா, லோன் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் அகலக்கால் வைக்காம பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம குறைந்த முதலீட்டுல என்ன பண்ண முடியுமோ அதை நீங்க பிளான் பண்ணுங்க. அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். உண்மையா சொல்ல போனாக்க உங்களுடைய ஃபியூச்சர் சூப்பரா இருக்க போதுங்க. நம்ம சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. ஏன்னா எதிர்கால பயிற்சிகள் அப்படிதான் இருக்கு. இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க, லவ்ல இருக்கிறவங்க நம்ம பேசுற வார்த்தையில, நம்ம கொடுக்கிற வாக்குல ரொம்ப கவனமா இருக்கணும். எப்பயுமே சரி, யார்கிட்டயுமே சரி, பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை கவனிங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் கேது பகவானோட சேர்ந்து உங்களுடைய ராசியில இருக்காரு. செவ்வாய்னாலும் சூடு, அதுவே ஒரு ஸ்பீடு. உங்களுடைய ராசிநாதன் சூரியனும் சூடு. கேது பகவான் ரெண்டு விஷயத்தை பண்ணுவாரு. ஒண்ணு, நீங்க கடவுள் நம்பிக்கையோட இருக்கீங்க அப்படின்னாக்கா அட்டகாசமா நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கொஞ்சம் மிஸ் பண்ணீங்க, மிஸ் ஆச்சு அப்படின்னா மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. தப்பான டிசிஷனை நீங்க எடுக்கிற மாதிரி வாய்ப்புகள் வரலாம். அதனால நீங்க பேசுற வார்த்தைகள் சில நேரம் தப்பா கன்வே ஆகலாம். இதுக்குதான் நான் சொல்றேன், பேசும்போது கவனமா பேசுங்க, கொஞ்சம் நிதானமா பேசுங்க, யோசிச்சு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா உறவுகள்ல விரிசல்கள் ஏற்படும். திருமணமான தம்பதிகள் இந்த காலகட்டத்துல பேசி பழகி புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய டைம் இருக்கும். சிறந்த முறையில தம்முடைய நேரத்தை செலவிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா குரு பகவான் நல்லா இருக்கிறதால இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு ஏகப்பட்ட பலன்களை அவர் கொடுக்க போறதால முக்கியமா இந்த ஜூலை மாசம் எதிர்காலத்துல உங்களுடைய பண விவகாரங்களை மேம்படுத்துவதற்கு ஒரு முக்கிய புள்ளியாக அச்சாணியாக அமையுங்க. முக்கியமா இந்த மாசத்துல நீங்க நியாயமான வருமானத்தை பெறுவீங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் பெரிய அளவுல பலன் இல்லாம லாபம் இல்லாம இருந்துச்சு அப்படின்னாக்கா அது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சுக்கலாம். இனிமே நீங்க என்ன செய்றீங்களோ அதற்கு பிரதிபலன் கிடைச்சே தீரும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. இதுவரைக்கும் சரிவுல இருந்த உங்களுடைய தொழில் இந்த காலகட்டத்துல மேல் நோக்கி முன்னேறி செல்லும் அப்படின்னு சொல்லலாம். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக நீங்க கவனமா இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. பொதுவாவே சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நடக்கிறது நல்லதோ கெட்டதோ இறங்கி வேலை செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டாங்க. ஆனா கடந்த சில மாதங்களாக வருடங்களாக சிம்மராசிக்காரங்க நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறாங்க. இந்த மாசம் எல்லாமே மாறுங்க. தமக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை என்ன பிரதிபலன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு யோசிக்காம திறம்பட செஞ்சு முடிப்பாங்க. தொழில்ல வேலையில இருந்த போட்டிகள் இருந்த இடம் தெரியாம காணல் நீர் போல் காணாம போகும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா நீண்ட நாட்களாக திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாமே தட்டி போது தள்ளி போது, பிக்ஸ் பண்ண கல்யாணம் நின்னு போது அப்படின்னு இருந்தா கூட இந்த மாசத்துல ஒரு வரன் பாக்குறீங்க அப்படின்னாக்கா அங்க இருந்து ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் உங்களுக்கு தெரியும். நிறைய பேருக்கு பார்க்கும் வரன்கள் திருமணம் வரை சென்று முடிய வாய்ப்புகள் இந்த மாசத்துல நிறைய இருக்கு. என்னதான் ஒரு பக்கம் சனி பகவான் அஷ்டமமாக இருந்தாலும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் மற்றும் குரு பகவானின் சப்போர்ட்டாலையும் சுக்கிர பகவானின் அதிர்ஷ்டத்தாலையும் திருமணம் இனிதே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. அதனால முயற்சி செய்யுங்க. மேட்ரிமோனிலையோ சொந்தக்காரவங்க கிட்டயோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ டெய்லி கால் பண்ணுங்க, பேசுங்க. கட்டாயமா வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நண்பர்களிடம் சொந்தக்காரவங்க கிட்ட இருந்த மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு தேவையான மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா சிம்மராசிக்காரர்களை நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்றதுல, குருஜி இந்த மாதிரி எனக்கு ஒரு 10 லட்சம் கடனா இருக்கு, 10 கோடி கடனே இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, வருமானம் வரத்துக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. அவங்க அவங்க ரேஞ்சுக்கு அவங்க அவங்களுக்கு ஒரு கடன் தொகையை வச்சிருப்பாங்க. இந்த மாசத்துல கட்டாயமா உங்களுடைய கடன் கொஞ்சம் கொஞ்சமா தீர்வதற்கு முதல் படியை எடுத்து வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கேற்ற பண வரவு அதிகரிக்கும். இதுவரைக்கும் மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி மனசு தெம்பா இருக்கும். ரொம்ப ஆக்டிவா திறமையா வேலை செஞ்சு பாராட்ட பெறுவீங்க. அதே நேரம் சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வரும். நிதானமா இருக்கிறது ரொம்ப நல்லது. வேற்று இனம், மதம், மொழி பேசும் நபர்களால உங்களுக்கு நன்மை உண்டாகும். உங்களுக்கு இதனால் வரை இருந்து வந்த உடல் சோர்வு, மன சோர்வு, நல்ல வேலை செய்ய வேண்டிய நேரத்துல தூக்கம் வராது, நம்ம ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம், வேற இடத்துல நம்மளுடைய மனசு அலமோதுறது, இது எல்லாமே குறையும் அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வரவு கேற்ற செலவு கட்டாயமா இருக்கும்ட்டு, சிக்கனமாவும் இருக்கணும்னு சொல்லிட்டேன். வரவு செலவுகளை நீங்க கவனமா கையாளணுங்க. பட்ஜெட் அமைத்து அதற்குள் செலவுகளை முடிக்க முயற்சி செய்யுங்க. இல்லைனாக்கா செலவு எக்கச்சக்கமா போயிட்டே இருக்கும். கிரெடிட் கார்டுலாம் யூஸ் பண்றீங்க அப்படின்னாக்கா பார்த்து பத்திரமா யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம கையால ஒரு பணத்தை கொடுக்குறோம் அப்படின்னாக்கா நம்ம மனசுக்கு தெரியும். கிரெடிட் கார்டுல போட்டு ஸ்வைப் பண்ணும்போது ஸ்வைன் ஸ்வைன் ஸ்வைன்னு பில்லு வரும்போது தான் தெரியும் எக்கச்சக்கமா பெருசா இருக்குது. நிறைய பேர் அப்படிதான் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால எந்த விஷயமா இருந்தாலும் சரி, தேவையான செலவுகளை செய்யுங்க. அனாவசியமான செலவுகளை இந்த காலகட்டத்தில் அவாய்ட் பண்றது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே நேரம் எதிர்பாராத செலவு வருது அப்படின்னாக்கா அதுக்கு நம்ம எதுவுமே செய்ய முடியாது.
உடல்நிலையை கொஞ்சம் நல்லா பாத்துக்கோங்க. வீட்டில் சமைத்த உணவுகளை மட்டும் சாப்பிடுங்க. கடையில உணவு சாப்பிடறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. சாப்பிடவே கூடாதுன்னு கிடையாது, டெய்லி சாப்பிடாதீங்க. இந்த மது மாது அதிக அளவுல மாமிசம் அப்படின்றதெல்லாம் குறைச்சிக்கோங்க. அது உங்களுடைய உடல் நலத்துக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டுல இந்த எலக்ட்ரிக், இந்த பிளம்பிங் சின்ன சின்ன நீங்க செலவும் செய்வீங்க. அது உங்களுடைய பட்ஜெட்ல தாக்கத்தை ஏற்படுத்தவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய நிதி நிலை, பணம், பொருளாதார நிலை மேம்படுவதற்காக வெள்ளிக்கிழமைகள்ல விரதம் இருங்க. வெள்ளிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வேலை செய்யற இடத்துல ரொம்ப கடினமா பயங்கர இன்வால்மெண்டோட எமோஷனலா வேலை செய்வீங்க. அதனாலேயே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கான அங்கீகாரம் கிடைச்சே தீருங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்க, இந்த வேலை இல்ல, வேலை கிடைக்கல, வேலையில பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு சாமியை வேண்டுறாங்க, என்னென்னவோ கோயிலுக்கு போறாங்க, எவ்வளவு தூரமா டிராவல் பண்ணி போறாங்க. ஆனா நீங்க உங்களுடைய உத்தியோகத்துல மேன்மை பெறவும், நல்ல வேலை கிடைக்கவும், வேலையில இருக்க பிரச்சனைகள் எல்லாம் விலகவும் சனி பகவான வழிபடணுங்க. முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமைகள்ல நான்வெஜ் சாப்பிடறத, அசைவம் சாப்பிடறத அவாய்ட் பண்ணுங்க. முடிஞ்சா பக்கத்துல இருக்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அட்லீஸ்ட் நவகிரகத்தை சுத்தி வந்து சனி பகவான் கிட்ட வேண்டிக்குங்க. ஏன்னா அவர்தான் ஒரு மனிதனுடைய ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழில் வேலை முன்னேறணும் அப்படின்னா அவர் தாங்க உங்களுக்கு முக்கியமான கடவுள். இதுக்கு பின்னாடி சயின்ஸும் இருக்கு. சனி பகவான்னா சனிக்கிழமைக்குரிய கிரகம். அந்த சனிக்கிழமைகள்ல நீங்க விரதம் இருந்து வேண்டி கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. இந்த மாசம் உங்களுடைய தொழிலை, வேலையை விரிவுபடுத்த நினைக்கலாம். அந்த எண்ணமே உங்களுக்கு ஒரு திருப்பு முனையா அமையுங்க. ஏன்னா தொழிலை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ இனிமே நீங்க திட்டமிட்டு செயல்படுவீங்க. அந்த திட்டம் எதிர்காலத்துல வரும் ஆபத்துகளை தவிர்க்க உதவும். உங்களுடைய வாடிக்கையாளர்களை பெருக்கிறதுக்கும் வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து நீங்க நடந்துக்கிறதுக்கும் சூரிய பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டா இருக்க போறாரு. புதன் பகவான் சந்தை நிலவரம் என்ன, எந்த பொருட்கள் எந்த காலகட்டத்துல எந்த இடத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத உங்களுக்கு பக்கவா பளிச்சுன்னு புரிய வைப்பாரு. அதே நேரம் எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு இல்லாம யோசிச்சு செயல்படுங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணமானவங்க, திருமணம் செஞ்சுக்க போறவங்க எல்லாருக்குமே நல்லாதான் இருக்கு. நீங்க லவ்ல, அஃபேர்ல, ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த காலகட்டத்துல சரி வீட்டுல பேசுவோம், பெர்மிஷன் வாங்குவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதற்கான காலகட்டம் இந்த ஜூலை மாசம் கிடையாது. ஒரு மாசம் தள்ளி போடுங்க, எல்லாமே கண்டிப்பா நல்லா தான் இருக்கும். ஏன்னா நீங்க கேட்கிற இடத்துல உங்களுக்கு ஆதரவு கிடைக்கணும்ல, அதற்கான காலகட்டம் வந்துகிட்டே இருக்குங்க. காதலர்களுக்கு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம், காரசார விவாதங்கள் நடக்கலாம். நீங்க ஒண்ணு பண்ணலாம்னு சொல்லுவீங்க, உங்களுடைய பார்ட்னர் வேற ஒரு ஐடியாவை சொல்லுவாங்க. நீங்க வேலையை பத்தி, தொழிலை பத்தி, வருமானத்தை பத்தி நீங்க பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்க ஃபேமிலி ட்ரிப் பத்தி, கோயிலுக்கு போலாம், வேற எங்கேயாவது போலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஒருத்தர் ஃபியூச்சர் பத்தி யோசிப்பீங்க, ஒருத்தர் ஜாப் பத்தி யோசிப்பீங்க.
ஒருத்தவங்க எதிர்காலத்தை பத்தி யோசிப்பீங்க, ஒருத்தவங்க வேலையை பத்தி, வருமானத்தை பத்தி, தொழிலை பத்தி யோசிப்பீங்க. இப்படி நீங்க மாத்தி மாத்தி யோசிக்கிறதால எந்த ஒரு பிரச்சனைகளையும் ஆர்குமெண்ட்டையும் டெவலப் பண்ணிக்காம அதை அப்படியே அந்த இடத்துலயே விடுங்க, எல்லாமே சரியாயிடும். அதுக்கு அடுத்தது உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்ணுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்க பிரச்சனைகள் எல்லாம் விலகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் உங்களுடைய மனநிலையை கொஞ்சம் கிளியரா வச்சுக்கோங்க. கொஞ்சம் யோசிச்சு பேசுனீங்க அப்படின்னாலே, பொறுமையா இருந்தீங்க அப்படின்னாலே பெருமை வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம் வாங்குவாங்க, தங்க நகைகள் வாங்குவாங்க. நிறைய பேர் வண்டி மாத்திட்டு புதுசா வண்டி வாங்குவாங்க. அது எல்லாத்துக்குமே இந்த மாசம் சாதகமா தான் இருக்கு. நீங்க நினைக்கிற விஷயம் எல்லாமே நடக்கும். எப்பனா உங்களுடைய மனசை நீங்க கண்ட்ரோல் பண்ணும் பொழுது. ஒரு சிலர் நம்முடைய வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்கை இந்த மாசத்துல முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் வீட்டை ரெனோவேட் பண்ணுவீங்க, புதுப்பிப்பீங்க. ஒரு புதுசா ரூம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க. வேலையையும் ஒரு சிலர் ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்கு. இடம், மனை, நிலம் வாங்குறத பத்தி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் சூப்பரா ஸ்ட்ராங்கான இடத்துக்கு போக போறாரு. அவர்தான் நிலங்களின் அதிபதி அப்படின்றது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவர் நல்லா இருக்கிறதால கட்டாயமா நீங்க நல்லா இருக்க போறீங்க. அட்லீஸ்ட் உங்க வீட்டை சின்னதாவது ஆல்டர் பண்ணுவீங்க. அதே நேரம் ராகு பகவான் எதையுமே சின்னதாலாம் யோசிக்க மாட்டார். பண்றது எல்லாமே பெருசு பெருசா நினைக்க வைப்பார், செய்ய வைப்பார், வாங்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் பெருசா கடனை வாங்கி ஸ்டார்ட் பண்ணாம நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை நீங்க செய்யறதுல கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னாலே போதும். இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நினைக்காத விஷயங்கள் எல்லாம், நடக்காதுன்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க. நடக்க ஆரம்பிக்கும் ஒரு மாதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.